எந்த ஒரு நிறுவனமே பெற முடியாத ஒரு அவார்ட்ஸ் தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம். காரணம் எங்களோட சேவையும் நாங்கள் அதை எப்படி பிள்ளைகளுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறோம்ன்ற ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணித்தான். லெட்ஸ் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஃபேமஸான ஒரு டீச்சர் வந்து காலியில இருக்கிற ஒரு தமிழ் பிள்ளைக்கு வந்து படிப்பிக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி கிடைக்குது. இது ஒரு பெரிய ஒரு
அந்த பிளாக் போர்டில் வந்து பார்த்து படிக்கிறதுக்கும் இந்த ஆன்லைன் படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? பொதுவாக வந்து
சிம்பிளா இதை சொல்ல போனா ஆன்லைன்ல ஒரு டியூஷன். பட் இதை வந்து நாங்கள் 100% ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி உங்களோட கிளாஸ் சரியான பிரயோசனம் எங்களுக்கு காலத்திலே நிப்பாட்டிடாங்கன்னு சொல்லிக்கிறோம். இந்த வேர்ட் தான் எப்பவும் சொல்லுவீங்க.
சில விட ஒரு பிள்ளை கொஞ்சம் வீக்காக இருக்கலாம். அந்த பிள்ளை வந்து தனித்துவமாக கவனம் எடுத்து படிப்பிக்கிற முறைகள் இருக்கு அவங்கள்ட்ட.
எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸை கொடுக்குறதுல சரியான கவனமா இருக்கிறோம். அது நாங்கள் இப்போ எங்கிட்ட ஒரு பாடம் படிக்கிறதுன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு இலவசமாக தான் போக போகுது.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆண்டு ஒன்றுக்கு பிள்ளை சிகைக்கு எலக்ட்ரீஷியன் கிளாஸ் வந்து புரிம்பா சொல்லுங்க.
சரியான ப்ரிப்பேர்டா இருப்பினா படிக்கிறதுக்கும் சரி, மைண்ட்ல ஏத்துறதுக்கும் சரி. ஸோ அந்த எங்களோட கிளாஸ் டைமிங்கே கிரேட் 1ல இருந்து ஏ லெவல் வரைக்கும் எல்லா பாடங்களையுமே எனக்கு கொடுக்குற ஒரு முன்னணி ஆன்லைன் நிறுவனமாக நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கிறன்றது ஒரு நார்மலா அதுக்கு இணையிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் 50% அட்மிஷன் ஃபீஸ்ல ஆஃப் கொடுக்குறோம். ஸோ அதை இப்போ எல்லாருமே ஜாயின் பண்ணி கொள்ளலாம்.
ரைட், ஓகே. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
Edus என்ன, இதை பற்றி பெற்றோர் மாணவர் எல்லாருக்கும் விளங்குற மாதிரி சொல்லுங்க.
ரைட். ஸோ Edus வந்து ஒரு முற்று முழுதா ஆன்லைன்ல படிப்பிக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் கல்வி நிறுவனம். ஸோ இது என்னென்று உருவானதுன்றதை தாண்டி நாங்கள் கோவிட் டைம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இதை ரன் பண்றோம். 100% இது ஆன்லைன்ல ஸ்கூல்ல படிப்பிக்கிற சிலபஸ் அதுக்குரிய ஒரு கிளாஸாக தான் இது இருக்குது. ஸோ சிம்பிளா இதை சொல்ல போனால் ஆன்லைன்ல ஒரு டியூஷன். பட் இதை வந்து நாங்கள் 100% ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி குவாலிட்டி, அதாவது வந்து டீச்சர்ஸ் இந்த குவாலிஃபிகேஷன்ஸ், எங்களோட லேர்னிங் குவாலிட்டி எல்லாமே நாங்கள் அஷோ பண்ணி கொடுக்குறோம் எங்களோட அகாடமி டீம் வச்சு கொண்டு. ஸோ அப்போ 100% பிள்ளைகளும் பெற்றோரும் எங்களை நம்பி வந்து படிக்கலாம். காரணம் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் படிப்பிக்கக்கூடிய பெஸ்ட் குவாலிட்டியோட குவாலிஃபிகேஷனோட இருக்கிற ஆட்களை தான் நீங்கள் இருப்பினா. ப்ளஸ் இது வந்து இப்போ நிறைய பேருக்கு, அதாவது வந்து டிரான்ஸ்போர்ட் இஷ்யூஸ் இருக்கு. இப்போ பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே நிறைய தூரம் டிராவல் பண்ணி தான் டியூஷன் கிளாஸஸ் போயினோம். அதே மாதிரி திருப்பி வீடு வர்றது ஒரு இது காலநிலைகள் பிரச்சனையா இருக்கும், ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி. அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கு டைம் சில நேரம் வீட்டு ஏற்றுறதுக்கு ஒரு பெரிய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி சிம்பிளா வீட்டை இருந்தே ஆன்லைன்ல படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இலங்கைன்னு எப்பாகத்துல இருந்தும் படிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படித்தான் நிறைய பிள்ளைங்க படிக்கணும். அண்ட் அவை எல்லாம் படிக்கிற டீச்சர்ஸும் இனி இல்லைன்னா குவாலிஃபிகேஷன்ஸ் கூடிய டீச்சர்ஸாக இருப்பினும். ஸோ அதனால பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சிறந்த கல்வியை இலகுவாக வீட்டிலிருந்தே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வசதியோட ஒரு இருக்கிற ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் தான் எங்களோட Edus.
Okay. இந்த Edus வந்து எவ்வளோ காலமாக இயங்கி கொண்டிருக்கு?
நாங்கள் இப்போ இதை வந்து 2021ல இருந்து இயக்கி கொண்டு வரோம்.
3 வருஷமா இயங்கி கொண்டிருக்கு.
4 வருஷம் முடியா போகுது.
4 வருஷம். ஓகே. அப்போ உங்கள்கிட்ட வந்து எத்தனை ஆண்டுலேருந்து எத்தனை ஆண்டு வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறீங்க ஆன்லைனில்?
ஆரம்பத்தில் நாங்கள் இதை துவங்கைகளை வந்து ஓ லெவல் மாணவர்களுக்கு மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க 2021. அந்த நேரம் கோவிட் முடிகிற ஒரு டைம்.
ஓகே.
அப்போ அப்படி துவங்கினது தான் படிப்படியாக அதுக்கான கேள்விகள் நிறைய இருந்தது. நிறைய பேர் வந்து அந்த டைம்ல துவங்கின பிள்ளைகள் அந்த நேரம் ஒரு சிறிய தேவைக்கு தான் நாங்கள் அதை ஆரம்பிச்சோம். உண்மைக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் மாதிரி தான் துவங்கி ரன் பண்ண வலிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போகிற அந்த காலப்போக்கில் வந்து அதுக்கான தேவை இருந்தது. பிள்ளைகள் ஆரம்பத்திலேயே இருக்கிற பிள்ளைகள் இன்றைய வரைக்கும் இதை நிப்பாட்டாங்கன்னு சொல்லி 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 எங்கள்கிட்ட கேட்டு கேட்டு நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்றைக்கு கிரேட் 1ல இருந்து ஏ லெவல் வரைக்கும் எல்லா பாடங்களையுமே எனக்கு கொடுக்குற ஒரு முன்னணி ஆன்லைன் நிறுவனமாக நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கிறன்றது ஒரு பெரிய விஷயம்.
அந்த கொரோனா மட்டும் தான் இப்படி ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே ஆரம்பிச்சது.
எங்களுக்கே பெரிய ஆச்சரியமா இருக்கு.
அது வந்து இது வந்து வெற்றிகரமாக இருக்கு.
இருக்குது.
கூடுதலாக வந்து ஆன்லைன் சொல்லிக்க வந்து முந்தி படித்த வந்து வாட்ஸ்அப்பில் படிப்பினோம், ஜூமில் படிப்பினோம், கூகுள் மீட்டில் படிப்பினோம். அதுல இருந்து படிப்பிக்க வந்து நெட்ஒர்க்குகள் கூடுதலாக பிரச்சனை வரும். உங்கள்கிட்ட கேள்விப்பட்ட அதோட வெப்சைட் உங்களோட ஆப்ஸை பற்றி கேள்விப்பட்டாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ரைட். ஸோ இப்போ என்ன விதமான இன்ஸ்டிடியூட்ஸ் இங்கே இருந்தாலும் எடியூஸ்ன்றது எப்போவுமே ஒரு ஸ்பெஷலான ஒன்றாக தான் நாங்கள் பார்க்குறோம், அப்படித்தான் கொண்டு போகிறோம். என்றால் இப்போ இந்த காலத்துக்கு கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகள் நிறைய விஷயங்கள் படிக்கணும்ன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அவை வந்து இப்போ வெறுமனே கிளாஸ்ல வந்து படிச்சுட்டு போகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே இருக்கக்கூடாது. அப்போ நாங்கள் ஒரு ஆன்லைன் கல்வி நிறுவனம் வேண்டா போல நாங்கள் அதுக்குரிய ஆன்லைன் விஷயங்களை நிறைய கொடுக்கணும்னு பார்க்குறோம். அதுக்கு தான் நாங்கள் Edus டியூட்டர்னு சொல்லி ஒரு மொபைல் ஆப்பை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஆப்போட தான் எங்களோட முழுமையான கல்வி நடவடிக்கைகளும் தற்போது நடக்குது. ஸோ கிரேட் 1லேருந்து ஏ லெவல் வரைக்குமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ என்ன சின்ன பிள்ளையிலே மொபைலை சரியாக கையாளுவினம். ஸோ அதனால நாங்கள் அந்த வாட்ஸ்அப் ஊடான கம்யூனிகேஷன் அல்லது வைபரோ டெலிகிராம் ஊடான கம்யூனிகேஷனை முற்று முழுது அனுப்பாட்டி நாங்கள் 100% மொபைல் ஆப் ஊடாக நல்ல ஒரு சேஃப்டியான ஒரு என்வாயன்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனூடாக தான் பிள்ளைகள் படிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி கூகுள் மீட்ல வீடியோ கான்ஃபரன்சஸ், அதாவது கால்ஸ் கிளாஸஸ் நடக்கும். ஸோ அதனால பிள்ளைகளுக்கு வந்து டேட்டா கோஸ்ட்ன்றது கூட அங்கே இருக்காது. மொபைல் ஆப் வந்து நாங்கள் முற்று முழுதான தகவல் பரிமாற்றத்துக்கும் அங்கேருந்து கிளிக் பண்ணினா ஒரு கிளிக்லேயே அவைக்கு கூகுள் மீட்ல கிளாஸுக்கு போயிடும். ஸோ எல்லா விதமான ஒரு சேஃப்டி கன்சர்ன், அதே மாதிரி கோஸ்ட் கன்சர்ன் ரெண்டையுமே நாங்கள் மேனேஜ் பண்ணி தான் இந்த ஆப்பை கிரியேட் பண்ணிக்கிறோம். இது அதாவது இப்போ சர்வதேச ரீதியிலேயே எங்களோட ஆப்புக்கான ரெக்கக்னிஷனும் இருக்குது. நான் ரீசெண்டாக, அதாவது போன மாசத்துக்கு முதல் மாசம் நாங்கள் தேசிய ரீதியில் ஐசிடிக்கான அவார்ட்ஸ் கிடைச்சது எங்களோட எடியூஸுக்கு வந்து. அது கூட ஒரு கல்வி சமூகத்துல வந்து லைக் அதாவது கல்வி கேட்டகரியில வந்து நாங்கள் ஒரு சிறந்த ஒரு ஆன்லைன் சேவையை கொடுக்குறோம்ன்றதுக்கான எங்களுக்கு கிடைச்சது தேசிய ரீதியில. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு லைக் எந்த ஒரு நிறுவனமே பெற முடியாத ஒரு அவார்ட்ஸ் தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம். காரணம் எங்களோட சேவையும் நாங்கள் அதை எப்படி பிள்ளைகளுக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறோம்ன்ற ஒரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணித்தான் அதை நாங்கள் எப்பவுமே ஒரு எங்களோட ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறோம்.
இப்போ நாங்கள் வந்து 80s kids 90s கிட்ஸ்லாம் கூட வந்து பிளாக் போர்டை பார்த்து படித்தாங்க.
ஓகே.
அப்போ வந்து அந்த பிளாக் போர்டில் வந்து பார்த்து படிக்கிறதுக்கும் இந்த ஆன்லைன் படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? கூடுதலாக வந்து பிளாக் போர்டை படிக்க ஆசிரியர் நேராக பார்த்து படிக்கிறோம், உங்களுக்கு கூட இதாக இருக்கும். இதில் வந்து படிக்கக்கூட விளங்கும், அதை பற்றி உங்க விளக்கம் என்ன?
ரைட். ஸோ இப்படிதான் இப்போ ஆன்லைன்ன்றது இன்றைய காலகட்டத்துக்கு வந்து ஒரு கட்டாய தேவையாக தான் மாறி இருக்குது கிணவே இருக்கு. இப்போ நாங்கள் துவங்கின நாள் வந்து கோவிட் இருந்தது. அது வந்து 100% கட்டாய தேவையா இருந்தது. எல்லாருக்கும் ஆன்லைன்ல மட்டும்தான் படிக்கலாம்ன்ற ஒரு விஷயம் இருந்தது.
படிக்கலாம்.
அப்பேக்கில் வந்து எல்லா டீச்சர்ஸும் வந்து லைக் இப்போ let's say ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏரியாவில் இருப்பீங்க, அந்த ஏரியாவில் ஒரு ஃபேமஸான டீச்சர்ஸ் இருப்பினா, அதே மாதிரி அவை வேறு ஸ்கூல்ஸில் ஃபேமஸாக இருப்பினா ஓகே ஃபைன், அவை அந்தந்த ஏரியா பிள்ளைகளுக்கு படிச்சு கொண்டு இருப்பினா. சில பேருக்கு அந்த டைம்ல தான் அது உண்மையான வேல்யூ விளங்கினது. Let's say யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஃபேமஸான ஒரு டீச்சர் வந்து காலியில இருக்கிற ஒரு தமிழ் பிள்ளைக்கு வந்து படிப்பிக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி கிடைக்குது. இது ஒரு பெரிய ஒரு மாற்றமா உருவானது. ஸோ அப்ப இந்த தேவை வந்து எப்படி ரியலைஸ் ஆகுதுன்னு சொன்னால், இந்த எடியூஸ்ல நாங்கள் அதை சரியா கொடுக்குறோம். எங்க இருந்தும் பிள்ளைகள் நல்ல ஒரு டீச்சர்கிட்ட படிக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியை நாங்கள் முதலாவது இந்த ஆன்லைன்ல உருவாக்குறோம்.
ஓகே
இப்ப இதனால இந்த அடிப்படை தேவை வந்து சரியா இருக்குதுன்றதை நாங்கள் இங்க புரிஞ்சு கொள்றோம். அதே மாதிரி எங்க இருந்தும் பிள்ளைகள் படிக்கலாம்ன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் கொடுக்குற சேவை, லைக் முதலாவது ஜாயின் பண்ணிகளே நாங்கள் சில ரூல்ஸ் வச்சிருக்கிறோம். இங்க சாதாரணமா இப்போ ஆன்லைன்ல படிக்கலாம்னுட்டு ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரி இங்க இருக்காது. எப்படின்னு சொன்னால், முதலாவது வரவு இறுக்கமா பார்ப்போம் நாங்கள். இப்போ ஒரு பிள்ளை கிளாஸுக்கு சேருதுன்னு சொன்னால் நாங்கள் ஸ்ட்ரிக்டாவே சொல்லிடுவோம், அட்டெண்டன்ஸ் முக்கியம், தொடர்ச்சியா 3 கிளாஸுக்கு மேல வேற இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கிளாஸ்ல வச்சிருக்க மாட்டோம் என்ற ஒரு விஷயம் சொல்லுவோம். அதே மாதிரி அடுத்த விஷயம், அவை லொகின் பண்ணி பாவிக்க போற டிவைஸ் ஒன்று கம்ப்யூட்டரா இருக்கலாம், பிசியா இருக்கலாம், லேப்டாப்பா இருக்கலாம், ஒரு டேப்பா இருக்கலாம், ஃபோனா கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் அது பாவிக்கிற டிவைஸ் பிள்ளைகளுக்கு ஒரு செக்யூர்டா ஒரு டிவைஸா இருக்க வேணும். அவை பாவிக்கிற இன்டர்நெட் கனெக்ஷன் சரியா இருக்க வேணும். அதே மாதிரி அவை படிக்கிற என்வாயன்மெண்ட்டும் பீஸ்ஃபுல்லா இருக்க வேணும். ஸோ 3 விஷயம் பேரண்ட்ஸ் வந்து ஒழுங்குபடுத்தி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கணும். வீட்டிலிருந்து படிக்க போயினோம், அதுக்கு ஒரு சின்ன ஒரு செட்டப் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்க போகுது. பட் அதை செஞ்சுட்டா பிள்ளை பீஸ்ஃபுல்லா இருந்து படிக்க போகுது. அடுத்து எங்களுக்கு முக்கியமான இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால், எங்கள்கிட்ட கிளாஸ் டைமிங்ஸ். நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸும் பிள்ளைகள் வந்து ரஷ் பண்ணுவீங்க. நம்ம ஸ்கூல் முடிஞ்ச உடனே பாஞ்சு விழுந்து அடுத்த கிளாஸுக்கு ஓட போயிடும். அப்படி ஓடி எல்லாம் இல்லாம பிள்ளைகள் இப்போ எங்கள்கிட்ட படிக்கிற பிள்ளைகள் என்ன செய்யணும், ஸ்கூல் முடிஞ்சா 6:30 விட்ட வந்து சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணி பின்னேரம் விளையாடி ஒரு 6:30க்கு தான் நார்மலாக எங்களை கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அது உண்மைக்கும் பிள்ளை படிக்க வேண்டிய நேரம். இப்போ அந்த நேரத்துக்கு தான் நாங்கள் கிளாஸே கொடுக்குறோம். அந்த கிளாஸ்ல நார்மலாக என்ன, பிள்ளை பள்ளிக்கூடத்தை படிச்சு ரிவைஸ் பண்ணும் போது இல்லாட்டி இனி படிக்க போறது படிக்க போகுது. அப்போ அதுக்கு மென்டலி வந்து அவன் சரியான ப்ரிப்பேர்டாக இருக்குன்னா படிக்கிறதுக்கும் சரி, மைண்ட்ல ஏற்றுறதுக்கும் சரி. ஸோ அந்த எங்களோட கிளாஸ் டைமிங்கே நைட்ல, அதாவது மண்டே டு சாட்டர்டே பின்னர் தான் ஃபுல்லாக நடக்க போகுது. சாட்டர்டேல சம்டைம்ஸ் பகலும் நடக்கும். சண்டேஸ்ல மோஸ்ட்லி எங்களோட கிளாஸ் எதுவுமே இருக்காது. ஸோ இது எங்களோட இன்னும் ஒரு ஹைலைட்டிங்கான ஒரு பாயிண்ட் டைம் இருக்குது.
பார்த்தீங்கன்னா முந்தி நாங்கள் கேள்விப்பட்ட, முந்தி நாங்கள் படிக்கிற காலத்துல ஒரு பாடத்துக்கு வந்து பிள்ளைகள், அதாவது எக்கனாமிக்ஸ் சொன்னா பரதன் சார் இல்லாட்டி பஸ் மாஸ்டர் படிக்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கிளாஸுக்கு ஒரு 50 பேர் தான் படிக்கலாம். இப்போ இதுல வந்து அதோட அட்வான்ஸான ஒரு இப்போ உள்ள பிள்ளைகள் மாஸ்டர் படிக்கிறதுக்கு அட்வான்ஸ் இருக்குன்னு
நிறைய பேர் படிக்கலாம்.
படிக்கலாம்.
ஆனால் இப்ப நிறைய பேர் படிக்கலாம்ன்ற ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் ஒரு லிமிட் வச்சிருக்கிறோம் ஒவ்வொரு கிளாஸ்லயும். என்றால் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுக்குறோம்ன்றது இங்க நாங்கள் ஒரு செய்யற ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே
ஒவ்வொரு பிள்ளையுமே டீச்சர் தனிப்பட்ட ரீதியில வகுப்புலேயே கவனிச்சு கொள்வினோம்.
அப்ப அதுக்காண்டி காரணத்துக்காண்டி நாங்கள் ஒரு லிமிட்டுக்கு மேல பிள்ளைகளை வச்சிருக்க மாட்டோம்.
அதான் இப்போ என்னோட அடுத்த என்னடா, இப்போ நாங்கள் ஒரு குரூப் கிளாஸ் படிக்க சில ஒரு பிள்ளை கொஞ்சம் வீக்காக இருக்கலாம். அந்த பிள்ளை வந்து தனித்துவமாக கவனம் எடுத்து படிப்பிக்கிற முறையில் இருக்கா அவங்கள்ட்ட?
இருக்குது. அப்ப அதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் ரெண்டு விதமா செய்யறோம். ஒன்று வந்து வகுப்புலயே அந்த பிள்ளையை நாங்கள் கேர் பண்ணி எடுக்கலுமென்னு எடுத்துருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இண்டிவிஜுவல் கிளாஸ்ன்ற ஆப்ஷன் இருக்குது.
ஓகே,
அது வந்து பரலலி நாங்கள் எல்லா விதமான ஏரியாஸுக்கும் செய்யறோம். அதாவது வந்து இப்போ ஸ்ரீலங்கா நேஷனல் சிலபஸ் இருக்குது. ஒரு பிள்ளைக்கு தேவைன்னு சொன்னால் அவை ஒரு பாடத்துல குறைவா இருக்கணும்னு சொன்னால் நேஷனல் சிலபஸ்ல உள்ள பாடங்களுக்கு இண்டிவிஜுவல் கிளாஸஸ் செய்யலாம். அதே மாதிரி கேம்பிரிட்ஜ் எடெக்சல் இன்டர்நேஷனல் சிலபஸ் இருக்குது. அது நார்மலா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்ல படிக்கிற பிள்ளைகள் படிக்கிறவ எங்களுக்கு இன்றைக்கு அந்த கிளாஸுக்கு வந்து ஈவன் வெளிநாடுகள்ல இருந்து கூட பிள்ளைகள் படிக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ அங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து எங்களோட அமௌண்ட் வந்து ஓகேயா இருக்கும். அதே மாதிரி எங்களோட டீச்சர்ஸ்கிட்ட படிக்கிறதுக்கு சரியான விருப்பமாயும் இருக்கும். ரெண்டு விஷயம். அதில் அதே மாதிரி அதை எதிர்பார்க்குற ஸ்டாண்டர்ட்ஸ்லையும் நாங்கள் கொடுத்து கொள்கிறோம். அப்போ மூணு விஷயம். அப்போ அந்த என்ன விதமான சிலபஸுக்கும் நாங்கள் இண்டிவிஜுவல் கிளாஸஸ் கொடுக்குறோம்.
கொடுத்து
ஸோ அப்போ அதை அவைக்கு தனிப்பட்ட ரீதியில் அந்த பிள்ளையை மட்டுமே அந்த டீச்சர்ஸ் படிச்சு கொள்வினா, இப்போ சில குரூப்பாக சேர்ந்து லைக் ஒரு ஒரு 5 பேர் சேர்ந்து வந்து கூட அந்த இண்டிவிஜுவல் கிளாஸஸ் செய்கிற மாதிரியான ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆண்டு ஒன்றுக்கு பிள்ளை சிகைக்கு எலக்ட்ரீஷியன் கிளாஸ் வந்து புரிம்பா வந்து தொடங்கணும். அது மாதிரி உங்கள்கிட்ட எலக்ட்ரீஷியன் கிளாஸ் எல்லாம் இருக்கா இங்கே?
கட்டாயம் நாங்கள் ஏனென்றால் இப்போ அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்ன்றதை ஒரு தனி ஒரு கேட்டகரியாவே பார்க்குறோம். ஒரு பிள்ளைகளுக்கு வந்து அதை நான் ஆரம்பத்திலேயே சொன்னான் அதே தான் செய்யணும்.
ஏன்னா இங்கிலீஷ் கிளாஸ் எவ்வளோ முக்கியமானது. அப்போ ஆண்டு ஒன்றுலேயே
அப்போ நாங்கள் ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி தானே ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒரு Edus வந்து தனியே ஒரு ஸ்கூல்ல போய் எக்ஸாம் பாஸ் பண்ணா காணுமென்ற ஒரு நோக்கத்துல நாங்கள் அதை செய்ய மாட்டோம் இல்லை. அதே என்ன சொன்னால் பிள்ளைகள் வருங்காலத்துல பள்ளிக்கூடம் முடிஞ்சோடனே தன்பாட்டுக்கு ஒரு ஒரு தொழில் முயற்சி செய்யக்கூடிய இருக்கணும், அல்லது கேம்பஸுக்கு போனால் அங்கே நல்ல சர்வைவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும் என்ற ஒரு நோக்கத்தாலேயே நாங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸை கொடுக்குறதுல சரியான கவனமா இருக்கிறோம். அது நாங்கள் இப்போ எங்கிட்ட ஒரு பாடம் படிக்கிறதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு இலவசமாக தான் போக போகுது. நாங்கள் அதுக்காக சார்ஜஸ் கூட எடுக்கிறது இல்லை. ஸோ ஒவ்வொரு மாசமும் நாங்கள் மந்த்லி செஷன்ஸ் கொஞ்சம் செய்கிறோம். நாங்கள் அதில் சட்டம், அதாவது வந்து இப்போ எங்களோட நாட்டில் இருக்கிற சட்டம் எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியாது. அப்போ ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் தேவையான சட்டங்களை கட்டாயம் நாங்கள் அந்த இடத்துல சொல்லி கொடுக்கணுன்றதுக்காண்டி அது படிப்பிக்கிறோம். நாங்கள் ஹெல்த் சம்பந்தமான விஷயங்களை இப்போ ஒரு சின்ன சின்ன ஃபர்ஸ்ட் எய்ட்ஸ் கொடுக்குறது, சின்ன விஷயங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நாங்கள் செய்யணும்னு டாக்டர்ஸ் வந்து செய்கிறவ அந்த விஷயம் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் எலக்யூஷன் கிளாஸ் செப்பரேட்டாக நாங்கள் செய்கிறோம். 3 லெவலில் செய்கிறோம். அதாவது வந்து பிகினர் லெவல், இன்டர்மீடியட், அட்வான்ஸ், 3 லெவல்லையும் நாங்கள் எலக்யூஷன் கிளாஸ் செய்கிறோம். அது அவையோட இங்கிலீஷ் லெவலை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு எக்ஸாம் வைப்போம். அதில் அவை எடுக்கிற பாயிண்ட்ஸை வச்சுக்கொண்டு நாங்கள் அவை லெவலை ரிஃபைன் பண்ணி நாங்கள் எலக்யூஷன் கிளாஸஸ் கொடுப்போம். இதே மாதிரி வேறு வேறு செமினார் செஷன்ஸ் எல்லாமே எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் தரம் 1லேருந்து 7 வரையுமே எல்லா பாடமே கவர் பண்ணுறீங்க. இதுக்கான கட்டண விவரங்கள் என்ன மாதிரி?
நார்மலாக இது சம்பந்தமான எல்லா விவரமுமே எங்களோட வெப்சைட்ஸில் இருக்குது. edus.lk இலங்கைக்குரிய தனி ஒரு வெப்சைட்.
அந்த வெப்சைட்ல நீங்கள் முழு விவரம் பார்த்து கொள்ளலாம், எல்லாமே இருக்குது. அதே மாதிரி edustutor.com இருக்குது. அது வந்து எங்களோட குளோபல் வெப்சைட், அதாவது வெளிநாடுகள்லேருந்து எங்களோட பிள்ளைகள் படிக்கிறார்களுக்கானது அது. ஸோ அங்கேருந்து எல்கேன்ற ஒரு கிளையார் நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஸோ அந்த கட்டண விவரங்கள் எல்லாமே எங்களோட வெப்சைட்ஸ் இருக்குது. அதே மாதிரி எங்களோட ஹொட்லைனும் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் எனி டைம் கால் பண்ணாலும் எங்களோட ஸ்டூடெண்ட் கன்சல்டன்ஸ் இருப்பினா அவை உங்களுக்கு முழு விவரங்களும் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும் எனி டைம்.
ஓகே. அதாவது வந்து கொழும்புல உள்ள பிள்ளையோ ஒரு பவனியாவிலையோ கிளிநொச்சியில பார்த்தோம்னா அவையில வந்து இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னு சொன்னா என்ன செய்யணும்?
நார்மலாக அதான் எங்களோட ஹொட்லைன் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே,
அது 011 4477488 இந்த நம்பருக்கு கால் பண்ணி கொள்ளலாம்.
இந்த நம்பரை. ஓகே
அது இல்லாட்டி edus.lk என்ற வெப்சைட்ல வந்து ரெஜிஸ்டர் பட்டன் இருக்குது, அதில் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே.
உடனடியாகவே எங்களை கன்சல்டன்ட் யாரும் கால் பண்ணுவீங்கன்னா அவையோட நீங்கள் தொடர்பு கொண்டு தேவையான சப்ஜெக்ட்ஸுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணி கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு போய் படிக்கிறதுக்கும் இப்போ ஆன்லைனில் படிக்கிறது வந்து பெற்றோருக்கு என்ன நன்மை இருக்குது? அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பிள்ளையை கொண்டு டியூஷனுக்கு விடணும், ஒரு வெயிட் பண்ண ஒரு வேலை டைமில் ஓடி வெயிட் பண்ணி கூட்டிட்டு வரணும் இருக்கு. அப்படி இருக்கு. அப்படி வந்து பேரண்ட்ஸுக்கு என்ன நன்மை இருக்குது?
அது வந்து ஒரு அளப்பெரிய நன்மை இருக்குன்றே அதுதான் சொல்லலாம்.
நான் ஒரு நன்மை சொல்லிக்கிறேன், இதான் எனக்கு தெரிஞ்ச நன்மை, அதை விட வர
ஏன்னு சொன்னால் Edus துவங்கின நாள்ல இருந்தே பேரண்ட்ஸ் தான் எங்களை டிரைவ் பண்ணி கொண்டு போறாங்கன்னு நாங்கள் சொல்லலாம். ஏனென்றால் அவை வந்து அடிக்கடி எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்ற ஒரே விஷயம், உங்களோட கிளாஸ் சரியான பிரயோசனம் எங்களுக்கு காலத்திலே நிப்பாட்டிடாங்கன்னு சொல்லுவினோம். இந்த வேர்ட் தான் எப்பவும் சொல்லுவினோம். ஏன்னா நாங்கள் ஒரு மீட்டிங் முடிய கூட பேரண்ட்ஸாக தான் சொல்லுவினோம். என்ன காரணம்னு சொன்னால் நார்மலாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு பேருமே ஒர்க் போகிற ஆக்களா இருப்பினோம். பிள்ளைகளை டைமுக்கு ஏற்றி இறக்குற ஒரு கஷ்டங்கள் இருக்குது நேரடி கிளாஸ்களுக்கு. அதே மாதிரி நேரடி கிளாஸ்களுக்கு பிள்ளைகள் போனால் அங்கே வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் பெற போகுதுன்ற பயங்கள் பெற்றோருக்கு கட்டாயம் இருக்கும். அப்போ மோஸ்ட்லி பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை தங்களோட கண் பார்வையிலேயே வச்சு பார்த்து படிப்பிக்கிறது தான் விரும்புவினா. அப்படி இண்டிவிஜுவல் கிளாஸ்ன்னு சொன்னாலும் வீட்டை கூப்பிட்றேன்னு சொன்னால் அதுக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்போ நாங்கள் குவாலிட்டியை ஷோ பண்ணி டீச்சர்ஸ் இந்த குவாலிஃபிகேஷன்ஸை ஷோ பண்ணி எல்லா விஷயத்தையும் நாங்கள் லைக் Edus என்ற பிராண்டே கவனம் எடுத்து பிள்ளைகளுக்கு ஆன்லைன்ல வீட்டை வந்து படிப்பிக்கிறோம் என்று சொல்லிக்கலாம் வந்து அவைக்கு சரியான விருப்பமா இது இருக்குது. பிளஸ் இந்த பேரண்ட்ஸுக்கு வந்து இப்போ இதால வந்து முக்கியமா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அவையோட டைம் சேவ் ஆகும். அதாவது வந்து அவை தங்களோட வேலையை ஃப்ரீயா பார்த்து கொள்ளுவீங்கன்னா பிள்ளை வந்து வீட்டை படிக்கிறதை தாங்கள் பார்த்து கொள்ளலாம்.
பரவாயில்ல கொள்ளலாம்.
அதை விட எங்களோட Edus tutor mobile app வந்து பேரண்ட்ஸுக்கும் தனி ஒரு அக்கௌண்ட் இருக்கும். ஸோ அப்போ பிள்ளைகள என்ன செய்யணுமோ அதை அப்படியே பேரண்ட்ஸ் பார்த்து கொள்ளலாம். ஸோ அப்போ எல்லா விதமான அப்டேட்ஸும் வரைக்கும் கிடைக்க போகுது. டைம் சேவிங், காஸ்ட் சேவிங், மற்றது மன நிம்மதியாக இருக்க போயிடும். எவ்வளவு விஷயங்களும் இருக்குது. ப்ளஸ் சேஃப்டி, அப்போ எவ்வளவு விஷயம்
ஓகே ஓகே. ஸ்கூல் மாதிரியே வந்து ஒரு மூணு தவணை பயிற்சியை வந்து டியூஷன்லேயும் வைக்கணும். அதே மாதிரி இப்போ ஆன்லைன்லேயும் வசதி இருக்கா?
இருக்குது. அது எப்படி என்று சொன்னால் எங்களோட எடியூஸ்ல வந்து நாங்கள் இவாலுவேஷன்ன்றது ஒரு முக்கியமான பார்ட்டாக பார்க்குறோம். ஸோ இவாலுவேஷன் வந்து நாங்கள் எப்படி செய்யறாங்கன்னு சொன்னால் வகுப்பிலேயே நம்மள ஒரு கிளாஸ் நடக்குதுன்னு சொன்னாலே ரெஸ்பான்ஸை நாங்கள் கட்டாயம் பார்ப்போம். டீச்சர்ஸ் வந்து அதுக்கே நாங்கள் பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம் நாங்கள். ஸோ வகுப்புல டீச்சர் லைக் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சில பேர் இப்போ மோஸ்ட்லி ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு நடக்க வேண்டாம், பிள்ளைகள் ஒன் பண்ணிட்டு நித்திர ஒன்றுவீனம் இல்லை வேறு வேலையை பார்க்க போயிருவீங்க. ஸோ வகுப்புலேயே நாங்கள் அதை மேக் ஷூர் பண்ணிக்கொள்வோம் பிள்ளை படிக்கணுமானது. அது முதலாவது விஷயம். ரெண்டாவது டேர்ம் எக்ஸாம்ஸ். கிரேட் 1ல இருந்து ஓ லெவல் வரைக்குமே நாங்கள் டேர்ம் எக்ஸாம் செய்கிறோம். ஒவ்வொரு டேர்முக்கும் எக்ஸாம் வச்சு ரிசல்ட்ஸ் கொடுத்து ரேங்க் பண்ணி கொள்வோம். அதே மாதிரி ஏ லெவல் பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்கிற விஷயம் வந்து யூனிட் எக்ஸாம்ஸ். ஸோ ஒவ்வொரு யூனிட்டுமே முடிய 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 அவைக்குரிய எக்ஸாம்ஸ் நடக்கும். அதை விட எக்ஸ்ட்ராவாக ஏஎல் பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்கிற ஒரு விஷயம் பண்டில்ஸ். அதாவது வந்து அவைக்கு ஒரு லெட்ஸ் ஒரு மாசத்துக்குரிய படிக்கக்கூடிய தேவையான மெட்டீரியல்ஸ், டியூட்ஸ்கள் ப்ளஸ் ஒரு எக்ஸாம் பேப்பர் ஒரு பாடத்துக்குமே நாங்கள் அவைக்கு போஸ்ட்ல அனுப்பிடுவோம். அதை வந்து அதை ரிசீவ் பண்ணிட்டு எக்ஸாம் டேட்டாண்டு தான் அவை அந்த எக்ஸாம் பேப்பர் ஓப்பன் பண்ற மாதிரியான செட்டப் வச்சிருக்கிறோம். அந்த எக்ஸாமை செஞ்சுட்டு அதை எங்களுக்கு அனுப்பிவினா நாங்கள் கரெக்ட் பண்ணி அதுக்குரிய பாயிண்ட்ஸை கொடுத்து கொள்வோம், ரேங்க் பண்ணி கொள்வோம். ஸோ நார்மலாக இந்த செட்டப்லாம் எங்களோட எக்ஸாம்ஸ் எல்லாமே போகுது. ஸோ இது எங்களுக்கு சரியான சக்ஸஸ்ஃபுல்லாயும் இருக்குது.
இப்போ நான் இதுல வந்து நிறைய பேர் வீடியோ பார்ப்பேன் தானே, பார்த்துட்டு இப்போ எங்க சேனல் மூலம் வந்தா அதுக்கு விஷயம் செலவு கொடுப்பீங்களா?
ரைட், இப்போ இப்படிதான் நாங்கள் கல்வியை வந்து கல்வியை தான் பார்க்குறோம். முதலாவது சலுகைகள் என்ன அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறே இல்லை. எனிவேஸ் நாங்கள் எங்களோட புது கல்வியாண்டுக்கான கிளாஸஸ் இப்போ துவங்க இருக்கிறோம். ஸோ நார்மலாக அதுக்கு இணையிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் 50% அட்மிஷன் ஃபீஸில் ஆஃப் கொடுக்குறோம். ஸோ அதை இப்போ எல்லாருமே ஜாயின் பண்ணி கொள்ளலாம்.
ரைட், ஓகே.
அந்த இதில் ஏனென்றால் இப்போ நாங்கள் இந்த முறை சீட்ஸ் வந்து லிமிட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாங்கள் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு லிமிட்டுக்கு மேலே வச்சிருக்க மாட்டோம், இண்டிவிஜுவல் அட்டென்ஷனுக்கான ஒரு காரணத்துக்காண்டி. ஸோ அப்போ அந்த லிமிட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு உள்ள வர்ற ஆட்கள் எல்லாருக்குமே நாங்கள் 50% அட்மிஷன் ஆஃப் கொடுத்துருவோம்.
அந்த அரைவாசி காசுல படிச்சுட்டு போயிடலாம் வேணா. ஓகே,
படிச்சிடலாம், சேர்ந்துடலாம்.
ஓகேண்ணா. இதை பற்றி மேலே விவரம் வரும்னு சொன்னா நாங்கள் என்ன செய்யணும்,
ரைட், நீங்கள் சிம்பிள் edus.lk வெப்சைட்டில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளலாம். எல்லா விஷயமும் அதில் இருக்குது.
எப்படி சேர்றது, எவ்வளோ காசு எல்லாமே அதில் அறிஞ்சு கொள்ளலாம் வேணா.
அதே 100 விதமான விஷயங்களும் அதில் இருக்குது. ப்ளஸ் எங்களோட கன்சல்டன்ஸ் நம்பர்ஸ் அதில் இருக்கும்.
ஓகே
அதை விட எங்களோட ஹொட்லைன் நம்பரும் இருக்குது.
ஓகே
அதை விட ரெஜிஸ்ட்ரேஷனுக்குரிய லிங்க் இருக்குது. தேவையான மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தால எங்களை கட்டாயம் ரீச் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட கன்சல்டன்ஸ் எனி டைம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பேன். ஹொட்லைன் நம்பரே 011 447 7488 இந்த நம்பரோட எனி டைம் கண்டாக்ட் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே. இந்த நம்பர் வந்து உங்கள் டிஸ்பிளே போடுறேன். இதை பற்றிய மேல் விவரம் தேவைன்னு சொன்னால் நீங்கள் எடிஸோட தொடர்பு கொண்டு உங்களோட கற்றுங்களை கற்க முடியும். ஓகே.